கீர்த்தி சுரேஷோட வெட்டிங் இன்விடேஷன் தான் இப்ப சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரஜினியோட பர்த்டே நாளான டிசம்பர் 12ஆம் தேதி தான் கீர்த்தி சுரேஷோட கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. பட் இப்போ இவங்களுக்கான இன்விடேஷன் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரியில ரொம்பவே டாப் ஆக்ட்ரஸ்ல ஒருத்தவங்களா இருக்க கீர்த்தி சுரேஷ் ஆண்டனி அப்படின்றவங்கள ஸ்கூல்ல இருந்தே காதலிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ரீசெண்டா தான் தன்னோட காதலை பதிவு பண்ணாங்க. அவங்களோட காதலரோட புகைப்படத்தை கூட இவங்க ஷேர் செஞ்சாங்க. அதுவும் 15 ஆண்டுகளை நிறைவு செஞ்சுட்டோம், இனியும் தொடர்வோம் அப்படின்ற ஒரு கேப்ஷனோட தான் இவங்க ஷேர் பண்ணாங்க. இந்த நிலையில கீர்த்தி சுரேஷ் அண்ட் ஆண்டனியோட கல்யாணம் டிசம்பர் மாசம் கோவாவில நடக்க இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஒரு தருணத்துல தான் இவங்களோட கல்யாணம் 12ஆம் தேதி கோவாவில நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. டிசம்பர் 12ஆம் தேதி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினியோட பிறந்த நாள் அப்படின்ற நிலையில அதே நாள்ல தான் கீர்த்தி சுரேஷோட கல்யாணமும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இப்போ அதுக்கான இன்விடேஷன் ரொம்பவே வேகமா பரவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு கல்யாணத்துல யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.